வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, உடனே அகற்று, உடனே அகற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, உடனே அகற்று, உடனே அகற்று.
ஸ்டெர்லைட் ஆலையை உடனே அகற்று, உடனே அகற்று.
ஸ்டெர்லைட் ஆலையை உடனே அகற்று, உடனே அகற்று.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
குற்றவாளிகளை கைது செய்.
குற்றவாளிகளை கைது செய்.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கு.
குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு மணி மண்டபம் அமைத்திடு, அமைத்திடு.
போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு மணி மண்டபம் அமைத்திடு, அமைத்திடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
ஸ்டெர்லைட் ஆலையை ஸ்டெர்லைட் ஆலையை உடனே அகற்று, உடனே அகற்று.
ஸ்டெர்லைட் ஆலையை ஸ்டெர்லைட் ஆலையை உடனே அகற்று, உடனே அகற்று.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
போராளிகளை சுட்டுக் கொன்ற போராளிகளை சுட்டுக் கொன்ற காவல்துறையினருக்கு
போராளிகளை சுட்டுக் கொன்ற போராளிகளை சுட்டுக் கொன்ற காவல்துறையினருக்கு
ரெவென்யூ அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
ரெவென்யூ அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் அமைத்திடு, அமைத்திடு.
போராட்டத்தில் உயிர் நீத்த அமைத்திடு, அமைத்திடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
உயிர் நீத்த தியாகிகளுக்கு
உயிர் நீத்த தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
ஸ்டெர்லைட் ஆலையை
ஸ்டெர்லைட் ஆலையை
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது
குற்றவாளிகளை கைது செய்.
குற்றவாளிகளை கைது செய்.
குற்றவாளி.
அதாவது இன்னைக்கு வந்து துப் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடந்த ஆறாம் ஆண்டு நினைவை அனுசரிச்சுட்டு இருக்கோம். இந்த நிலையில வந்து ஒரு மூன்று கோரிக்கைகளை வைக்கிறோம். அதாவது ஒன்று வந்து ஸ்டெர்லைட் இன்னும் மூடப்பட்டாலும் இன்னும் இங்கே இருக்குது, இதை மு- அகற்றணும் முழுவதுமாக ஒன்று. ரெண்டாவது இந்த தூத்துக்குடியோட மையப்பகுதியில் நினைவு சின்னம் வைக்கணும். மூணாவது முக்கியமான கோரிக்கை, அதாவது ஆஹ், அதிமுக அரசு ஆட்சியில் நடந்த படுகொலை, அந்த ஆட்சியில் ஒரு ஆணையம் வைக்கிறாங்க. நிதி- நீதி நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில் ஒரு ஆணையம் வைக்கிறாங்க. அதாவது தமிழக சுதந்திரத்துக்கு பிறகு உள்ள வரலாறு பாக்கி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஆணையங்கள் வந்து அரசுக்கு சார்பாக தான் இருந்திருக்காங்க. இந்த இதில் முதல் தடவையாக ஆணையம் வந்து அரசு செய்த தவறு, விதிமீறல் நடந்திருக்கு அப்படின்னும், இதில் பதினேழு காவல்துறையினரும் கலெக்டர் உட்பட நான்கு வருவாய்த்துறையினரும் குற்றவாளிகள் அப்படின்றத அந்த நீதியரசரே அஹ், சாட்சியங்கள் மூலமாக நிரூபிச்சிருக்காங்க. என்ன கேட்குறோம்னா, அதிமுக நடந்த படுகொலை அதிமுக அரசு அதுக்கு பிராயச்சித்தம் பண்ற மாதிரியே ஒரு ஆணையத்தை அமைக்குது. அதோட ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது இவங்க குற்றவாளியும் அறிவிச்சிட்டாங்க. கோர்ட்டை பொறுத்த பொறுத்த வரைக்கும் குற்றவாளியும் அறிவிச்சுட்டு அடுத்த தண்டனை சொல்லணும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாக இந்த இவங்க குற்றவாளிகள் அறிவிச்சாச்சு. இவங்களுக்கு தண்டனை வழங்குவது தி வழங்குவதில் திமுக அரசுல என்ன சிக்கல் அப்படிங்கிற கேள்வியோட இந்த ஆறாம் ஆண்டு நினைவு அனுசரிக்கிறோம். தூத்துக்குடி மக்களுக்கு இந்த அஹ், திமுக அரசாங்கம் பதில் சொல்லணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி. மைக்கேல், தூத்துக்குடி.